வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வட தமிழகம் மற்றும் தென் ஆந்திரா கடற்கரை அருகே நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட இந்த கடலோர பகுதிகளில் வந்து பார்த்தோம்னால் காலை முதலே லேசான மழையானது பெய்து வருகிறது. இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது வட தமிழ்நாடு மற்றும் தென் ஆந்திரா கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பார்த்தோமேனால் கிழக்கு பகுதிகளை வந்து தற்பொழுது பரவலான மழையானது பெய்து வருகிறது. வந்து வட ஆந்திரா, அதே போன்று ஒடிசா, புவனேஸ்வர் உள்ளிட்ட பகுதிகளில் தற்பொழுது பரவலான மழையானது பெய்து வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த மழை இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் வந்து பெரிய மழைக்கான அந்த வாய்ப்பில்லை, லேசான மழைதான் பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில பகுதிகளில் கனமான மழை பெய்தாலுமே கூட அது பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என சொல்லப்படுகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து பார்த்தோம்னால் தென் கடற்கரையோரம் தற்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. இது தென் ஆந்திரா கடற்கரையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் யூட்டர்ன் எடுத்து தற்பொழுது சென்னைக்கு அருகே வந்து மையம் கொண்டிருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மற்றும் நாளை மறுதினம் உள்ளிட்ட இரண்டு தினங்கள் வட கடலோர மாவட்டங்களில் பார்த்தோமெனால் அந்த மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இன்றைய தினம் கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களுக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், அதே போன்ற ஓரிரு இடங்களில் கனமழைக்கான அந்த வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. சென்னை நகரை பொறுத்தவரை தற்பொழுது வானம் மேகமூட்டத்துடன் இருந்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லேசான மழைக்கு தான் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாளை விடுமுறை தினம் வந்து எந்த ஒரு வந்து கனமழைக்கான அந்த வாய்ப்பு என்பது இல்லை என சொல்லப்படுகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மேற்கு மற்றும் தென்மேற்கு பகுதியை நோக்கி நகர்ந்து அடுத்து இதே வந்து பார்த்தோம்னால் லேசான மழையை தான் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.